ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுவையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு தாங்க. இதுக்கு வேண்டிய மசாலாலாம் நாமளே அரைச்சி பண்ண போகிறோம். அதனால் இதுக்கு வந்து அரைச்சி விட்ட கத்திரிக்காய் புளிக்குழம்பு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தனியாக மசாலா ரெடி பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா. முதல்ல அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சாச்சு. இப்போ இதில் தேவையானது முதல்ல வெந்தயங்க. இந்த அளவுக்கு போட்டால் போதும் கால் கிலோ கத்திரிக்காய்க்கு. வெந்தயம் லைட்டாக பொரியட்டும். நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு.
வெடிக்குதுங்க.
இப்போ அது பொரிச்சோன்னா நம்ம மல்லி போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க மல்லி, சீரகம் இந்த அளவுக்கு சீரகம், அவ்வளோதான். சோம்பு சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. நல்லா பொரியுது. இது கூட ஒரு நாலு மிளகாய் வத்தல். நான் காரம் பத்தாது இந்த மிளகானா இன்னும் ஒரு மிளகா சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடயே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் இதுக்கு அரைக்கக்கூடாதுங்க. வெறும் வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் சும்மா பேருக்கு ஒரு நாலு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு ஒரு தாளிக்கிற அளவுக்கு போதும். ஒரு பக்கம் நல்லா தக்காளி தேங்காய் வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். நம்ம இன்னொரு பக்கம் தக்காளி வெங்காயத்தோட தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். குழம்புக்கு பாத்திரம் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சுன்னா நல்லா காஞ்சிட்ருக்கு, காயட்டும். இதுக்கு தாங்க சோம்பு போடணும், அரைக்கிறதுக்கு சோம்பு போடக்கூடாது. தக்காளி சேர்த்துக்குவோம். வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துடலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கொஞ்சமாக மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் இதில் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கழனி தண்ணி வச்சுருக்கோம், அதை கொஞ்சமாக ஊற்றிக்குவோம் காய் வேகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, காயும் வெந்துருச்சு. நம்ம புளியை மட்டும் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு இது கூட ஃபுல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
அவ்வளோதாங்க, குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. நானும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு தேவையான சுவையான அரைச்சி விட்ட கத்திரிக்காய் குழம்பு ரெடி. Thank you friends.